இந்த T E T எழுதி ஆசிரியர் தேர்ச்சி தேர்வு பணிக்கு தே எழுதி தேர்ச்சி பெற்ற பணி நியமனம் செய்ய பணி பணியே எங்களுக்கு அறிவிங்கள்னு கேட்டு போராடுகிற ஆசிரியர் பெருமக்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க இந்த இந்த
சமுதாய நலன்,
சம பேர் வச்சுக்கிற வேண்டிய சமுதாய நலம்னு சீம சீம கருவேலை யூக்கலிப்டஸ்லாம் சமூக நல கேடுகளை சமூக நல காடுகள் இந்த மாதிரி எது தீமையோ அதுக்கு ஒரு பேர் நல்ல பேரை வச்சுக்கிற வேண்டியதானே.
சமுதாய நலனே இருக்காது.
பூச்சிக்கொல்லின்னு அறிவிக்கலையா? அதை பூச்சிக்கொல்லி மருந்து நீங்கள் குடிச்சா சாவியலானா ஆமாம் சாவும். அப்போ உயிர்கொல்லி தானே.
இது வந்து எதிர்க்கிறாங்க. இப்போ எப்படி பாக்குறீங்க? திரும்ப பெறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை பெற முடியாது என்ன இருக்குது? அவர் கேட்குறாருல, டெட் எழுதுன எனக்கே வேலை தரல, நீட் எழுதுறது நீட்லேருந்து விளக்கு எப்படி அழிப்பீங்க? நீட்லேருந்து நான் அந்த தடையை நீக்கிட்டு நீட் எழுதுறதுக்கான அதை தூக்கிட்டு நாங்கள் கொண்டு வருவோங்கிறீங்க, அதை நம்ப சொல்கிறீங்க.
தேர்தல் வாக்குறுதியில் அவர் கொடுத்துருக்காரு சார், ஒன் ஃபார்ட்டி நைனை கேன்சல் பண்ணுறேன்.
நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்.
அவருக்கு தெரியாதுங்களா பண்ண முடியும்?
ஆட்சியாளர்களுக்கு ஒரு தகுதி தேர்வு வைக்க சொல்லுவாங்க.
அதை நான் பல தடவை சொல்லிட்டேன். போராடலாம், போராடினால் போராட்டத்துக்கு மதிப்பு இருக்கும், அந்த பிரச்சனை தீர்க்கப்படும், அரசு கவனத்தில் எடுக்கும்னா அது அரசு போராடலாம், அதுக்கு மரியாதை இருக்கு. போராட்டம் எங்கே மதிக்கப்படுது? இங்கே போராட போராட மிதிக்கத்தான் படுறோம். இது கொடுமை கொடுமை. ஆனால் இந்த நிலை அப்படியே நீடிச்சுட்டு போயிடாது, நீடிச்சுட்டு போயிடாது. அது வீதியில் நிற்கிறேன் ஒரு நாள் அதிகாரத்துக்கு வருவான், அதிகாரத்தில் இருக்க ஒருத்தன் இதே மாதிரி வீதியில் கிடப்பான். அது காலம் வரும், அதுக்கு பேர் தானே புரட்சி வரும்.
காத்திருப்பு உண்ணாவிரதம் அந்த மாதிரி போராட்டங்கள்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ கைதே செஞ்சுட்டாங்க. இது ஆசிரியரோட மனநிலை என்னவா இருக்கு? வீட்டுக்கு போயிடுவாங்களா இல்லை?
அவங்க உறுதியாக தான் இருக்கிறாங்க, உறுதியாக இருக்கிறாங்க. இந்த ப நீங்கள் வச்ச கோரிக்கை தான், நீங்கள் சொன்னதை, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான். தேர்தல் அறிக்கையில் நூற்றி எண்பத்தி ஒன்று முந்நூற்றி பதினொன்று நீங்கள் எண்களை போட்டு அறிவித்த அறிக்கையை தான் நீங்கள் பேசுனதான், மேடையில் பேசுனது. அதில் அதைத்தான் நிறைவேற்ற சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு இல்லையே, ஐயா கலைஞர் அவர்கள், கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது, அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது, ஐயா ஓபிஎஸ், அப்புறம் ஐயா எடப்பாடி, இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள். இப்போ எத்தனை ஆட்சி மாறி மாறி இந்த கோரிக்கை நிற்கிது. அப்படியே ஒன்றும் தீர்க்க முடியாத ஒரு கோரிக்கை ஒன்றும் இல்லையே. பெரிய ஒரே தாண்டா நீங்கள் கடலை தாண்டி வாங்கன்னு ஒன்றும் சொல்லலையே, மலையை தாண்டி வாங்கன்னு ஒன்றும் சொல்லலையே. நிறைவேற்றக்கூடியதான். இவர்கள் எல்லோருக்கும் ஊதியம் கொடுத்து பணியமர்த்துறதுக்கு அவங்க அவங்களுக்கு வந்த நிதியில் எடுத்து நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்க. ஐயோ கொடுமை. இதெல்லாம் இது இது என்ன சொல்ல முடியும்? கண்ணீரை தவிர இவர்கள்ட்ட எதுவும் இல்லை. கேட்டால் நாங்கள் குரலற்றவர்களின் குரல், அடக்கி ஒடுக்கப்பட்ட அடி. இதில் சொல்றாரு, அடிமைங்கிறவன் யாரு? உரிமைக்காக பேச முடியாத குரலற்று இருக்கிறவனுக்காக குரல் கொடுக்காதவன் அடிமை தான், அவனுக்காக பேசாதவன் அடிமை தான்.
உங்க கோரிக்கை என்ன தீர்க்கிறேன்னு. அப்படின்னா குடிக்க வைக்கிற சாராய கடையில் வேலை செய்கிறவனுக்கு கொடுக்குற முக்கியத்தை படிக்க வைக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு நீங்கள் தரல. மயங்கி மயங்கி விழுகிறான். குடிச்சிட்டு மயங்கி விழுந்தா பரவாயில்ல, படிச்சுட்டு மயங்கி வந்து விழுகிறான். இது மாதிரி ஒரு கேவலம் ஒரு நாடு. இந்த நிலத்துல பிறந்திருக்கோம், இந்த இனத்துல பிறந்திருக்கோங்கிறது வெக்கி ஒவ்வொரு மகனும் தலை குனியணும்.